உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன செய்கிறோன்னா பாவக்காய் தொக்கு செய்ய போகிறோம். பாவக்காயை நான் சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதைய வந்து ஒரு வாணலியில் ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதைய வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாவக்காய் வந்து நல்லா வதங்கி வரணும். அதுக்கப்புறமா எடுத்து அதை வந்து ஒரு தட்டில் தனியாக எடுத்து வச்சுட்டு அதே வாணலியில் இன்னும் ரெண்டு மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா காஞ்ச உடனே வெந்தயம், கடுகு, சீரகம், உளுந்து இதெல்லாம் போட்டு பொரித்து எடுத்துக்கோங்க. இதெல்லாம் கொஞ்சம் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே சின்ன வெங்காயம் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் நிறைய சேர்த்துனா நல்லாயிருக்கும். நீங்கள் ஆட்களுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி செஞ்சுக்குங்க. நான் ஒரு பத்து இருபது சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். அதை வந்து சேர்த்துக்கலாம். அதை வந்து சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதைய நல்லா வந்து வதக்கி விடலாம். வதக்கி விடணும். அடிக்கடி இதை வந்து நல்லா பொன்னிறமாக ஆகிற மாதிரி நம்ம வதக்கி விட்டுக்கிட்டே இருக்கணும். வதக்கி விட்டுட்டே இருந்ததுக்கப்புறம் பூண்டு இது முழுசாக கூட சேர்த்திக்கலாம், அல்லது தட்டி சேர்த்துக்கலாம். தட்டி சேர்த்தா ரொம்ப நல்லது. நான் வந்து ஒரு பத்து பல் பூண்டு வந்து தட்டிக்கு சேர்த்துருக்கிறேன். இது பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிங்க. வதக்கிட்டு தக்காளி ஒன்றோ ரெண்டோ உங்களுக்கு எவ்வளோ விருப்பமோ அந்த மாதிரி தக்காளி சேர்த்துக்குங்க. நாங்கள் காய் கொஞ்சமாக இருக்கிறதுனால நான் ஒரு தக்காளி மட்டும்தான் வெட்டி சேர்த்துருக்குறேன். அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்குங்க. பெரும்பாலும் கல் உப்பு பயன்படுத்துங்க, பொடி உப்பை விட கல் உப்பு தான் நல்லது. அதை விட இந்த பாறை உப்புன்னு சொல்கிறாங்கள்ல, அது அதை விட நல்லது. நீங்கள் பார்த்துட்டு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு அதை நல்லா பிரட்டி விட்டுட்டு நல்லா மசிஞ்சு வந்த பின்னாடி அதுக்கு மசாலா பொருள்கள் சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இந்த நாலு மிளகாத்தூள் நான் சேர்த்துறேன். இதை நல்லா சேர்த்தி நல்லா நான் ரெண்டு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அதை கலந்து விட்டுட்டு மூடி போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. அந்த பச்சை வாசமெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா அடிக்கடி வந்து இதைய திறந்து திறந்து அடிக்கடி பெரட்டி பெரட்டி விடணும். இல்லைன்னா சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். பேஸ்ட் பதத்தில் இருக்கிறதுனால சீக்கிரம் சீக்கிரமாக அடி பிடிச்சிரும். அதனால் நீங்கள் அதை பெரட்டி பெரட்டி விட்டுட்டு அப்புறமா இந்த நம்ம வதக்கி வச்சுருக்கிற பாவக்காயை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா வேக வைக்கலாம். பாவக்காய்லாம் ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பாவக்காய் கொடுத்து கசப்பை சேர்த்தி பழகுங்க. அப்போ தான் உடம்புக்கு வந்து நோய் நொடிகள் வராமல் இருக்கும். இதை இடையில இடையில நம்ம வந்து அப்பப்போ கிளறி கிளறி விட்டுட்டே இருக்கணும்.
அப்படி நம்ம நல்லா வேக வச்சு ட்ரையாக ஒரு ஊறுகாய் மாதிரி எடுத்துக்கும் போது இது சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். கடைசியில் உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சம் புளித்தண்ணி சேர்த்துக்குங்க. புளித்தண்ணி சேர்த்துட்டு அதையும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக விட்டுட்டு எடுத்திங்கன்னா அப்படியே ஒரு பேஸ்ட்டு மாதிரி ஊறுகாய் பதத்துக்கு நமக்கு இந்த தொக்கு கிடச்சிரும். ஒரு தட்டு சோறையும் கூட கொஞ்சோண்டு இதில் வச்சு நம்ம நல்லா சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லது. கடைசியாக நீங்கள் மல்லி இலை போட்டு ஒரு தொலாவு தொலாவி ஒரு பெரட்டி பெரட்டி வச்சுட்டு அதை எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாவக்காய் தொக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுங்கள். மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். Okay, bye.